நீங்கள் நம்பர் போடு. சூப்பர். ஆ போடு. Very good. ஆ எழுது, ஏழு எழுது. Very good. ஆ ரெண்டு. ஆ ஆ நாலு எப்படி போடணும்? நான்கு போடுங்க. சூப்பர் தங்கம். Very good. ம் ஆ போடுங்க. Very good.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
ம் ஐந்து எப்படி போடணும்?
தமிழ்.
வெரி குட் கண்ணு.
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
ஆ எழுது. வெரி குட் கண்ணு.
ஆறு, ஏழு, எட்டு.
ஆ எட்டு. Very good. கட்டத்தில் எதுவும் இல்லை. அப்போ நம்ம இந்த கட்டத்தில் என்ன போடணும்? போடு. Very good. ஜோரா கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.